ஆமாடி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு என்ன கிழமைங்க? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. கிழமை கூட மறந்து போச்சு. நான் மறந்துடுவேன், ஆனால் என் தம்பி சூரி கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கான். நான் தப்பாக சொன்ன பாபு தப்பு பாபு தப்புன்னுவான். இப்போல்லாம் அவன் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான், நல்லா ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டான். விநாயகர் சதுர்த்தியெல்லாம் சொல்கிறான். ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் அம்மா இருந்தால் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எங்கள் அம்மா ரொம்ப சரியாக பேச்சு வர மாட்டாங்க. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு வர வைப்பாங்க. இப்போ எங்கள் அம்மா இருந்தால் சூப்பர் ஹே இப்படிலாம் பேசுகிறேன்னு சூரியன் ஆச்சரியப்பட்டிருப்பாங்க, மேலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. சரி, ஓகே, விடுங்க. அது கொஞ்சம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி, ஓகே. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி மருமக வந்து விரதம், பையன் வேலைக்கு போயிட்டான். அதுக்கோசரம் வந்து நமக்கு ரொம்ப சிம்பிளாக ஒன்று பண்ணலான்ட்டு பார்க்குறேன். ஒரு சின்ன கிளாஸ் பேச்சுலர்ஸ் தக்காளி சாதம். ஒரு சின்ன ஒரு கிளாஸில் வந்து அரிசி எடுத்துகிட்டு ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், அவ்வளோதான். அதை போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு தக்காளி சாதம் பண்ணலான்ட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக. இப்போ பேச்சுலர்ஸ் இருக்கிறாங்க, ஏன்னா வேலைக்கு வெளிநாட்டில் வேலைக்கு போகிறாங்க, என்ன சேர்த்து யோசிப்பாங்க, டக்குன்னு செய்யலாம். வாங்க அதையும் பண்ணிடலாம். என்னென்னமோ பண்ணிட்டோம், இது பண்ண மாட்டோமா? அந்த பிரேம்ஜி பார்த்தீங்களா இந்த இந்த படத்தில்? இப்போ ஒரு படம் வந்துச்சு இந்த விஜய் கோட், அதில் பிரேம்ஜி எல்லாம் அந்த சென்னை பதினெட்டுலாம் எவ்வளோ குண்டாக இருந்தார். இதில் அப்படியே நாய் நாய் மாதிரி ஆகிட்டு புள்ளியாக. நாய் கூட சொல்லக்கூடாது, ஒரு வீட்டு நாய் புசு புசுன்னு, ரோட்டில் நாய் கூட நல்லா குண்டு குண்டாக இருக்கும். பாவம் என்னாச்சுன்னு தெரியல அவருக்கு. ஒட்டுமா அப்படியே ஒல்லியாக இப்படி கூல் போட்டு நடக்கிறாரு. டேய் என்னடா ஒட்டடா இப்படி அப்படி பார்க்கறத பாவமாக இருந்துச்சு. எப்படி இருந்த ஒரு சுகரா இல்லாட்டி எதனால் அந்த மாதிரி ஆனாலும் தெரியல. கொஞ்சம் பார்க்கறது கஷ்டமாக இருந்துச்சு. நல்லா அந்த மனுஷன் நல்லா காமெடி பண்ணுவார் பிரேம்ஜி. எல்லாரும் பிடிக்குமா உங்களுக்கு? சரி, ஓகேங்க, வாங்க ஒரு சின்ன கிளாஸ் ஒன்று எடுத்துக்கலாம். எல்லாம் தொலைக்கி வச்சாச்சு. ஒரு சின்ன கிளாஸில் அவ்வளோதாங்க, குட்டி கிளாஸ். சரி, ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆ ஓகே, ஒரு சின்ன கிளாஸ். இது ஃபுல்லாக வீட்டு அரிசி எடுத்துக்கலாம். வீட்டு அரிசி எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு தக்காளி சாதம் செஞ்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஓகேவா? இது வந்து எனக்கும் என் தம்பிக்கும். எங்கள் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து தயிர் சாதம் வேணும்ட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தயிர் சாதம், நம்மளுக்கு தக்காளி சாதம். எனக்கு தம்பிக்கு தக்காளி சாதம், ஒய்ஃபுக்கு தயிர் சாதம், மருமக விரதம். பேரனுக்கு வந்து இந்த வீட்டில் இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, இந்த சத்து மாவெல்லாம் மருமகளை பண்ணுவாங்க, அது குழந்தைக்கு. ஒரு சின்ன கிளாஸு இது தக்காளி சாதத்துக்கு, இது வந்து தயிர் சாதத்துக்கு. இது வந்து அஞ்சு கிலோ அரிசி. நாங்கள் வந்து அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அவ்வளோதான் வாங்குவோம். நம்ம மாதத்துக்கு பதினஞ்சு கிலோ தான் ஆகும் எங்களுக்கு. இதெல்லாம் வத்தல் டப்பாவில் இருக்கிறதெல்லாம். ஓகே, நல்லா கழுவிக்கலாம். கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். சின்ன கிளாஸ் அரிசி ஒரு பத்து நிமிஷம் ஊட்டணும்னு வச்சிட்டேன். பெருசாக கிடையாது. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு சின்ன பூண்டு, ஒரு பத்து பல்லு பூண்டு, அவ்வளோதான். அப்புறம் வந்து ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு இலை, ஒரே ஒரு ஜாபுத்திரி. என்ன காய்மா இல்லை,
Ciao. Aiyo வேணாம்.
பேர் மறந்துட்டேன். ஜாபுத்திரியா சாபுத்திரியான்னுவாங்க. ரைட், ஓகே, ஞாபகம் இல்லை. அவ்வளோதாங்க. இது இருந்தால் போதும். ஒரு பேச்சுலர்ஸ் தக்காளி சாதம் குயிக்காக பண்ணிடலாம். அவரி ஓகே, நல்லா இஞ்சி பூ சாரி பூண்டு மட்டும், இஞ்சி இல்லை, வெறும் பூண்டு மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கினேன். இப்போ ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி ரெடியாக இருக்குங்களா? இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் பாருங்கள். Maverick Maverick gate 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 போடு கேட் போடு கேட் போடு கேட் போடு. அந்த கேட் போட்டால் வெளியே போக மாட்டான். மாய் மாய் பிள்ளை மாய் பிள்ளை கல்லம்.
ம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். நெய் ஊற்றலான்னா நெய் இல்லை, புதினா போடலான்னா புதினா இல்லை. என்ன இருக்கோ அதை வச்சு தான் பண்ண போகிறோம்.
சரி.
கோசை தூப்பு ஏய் தலை பிள்ளாயம்.
لا لا خلوه خلوه.
அது குழந்தை என்ன, அது குழந்தைக்கோசம் தனியாக காய்ச்சி வச்சுருக்காங்க. நீ அது வேண்டாம். சரி ஓகே. ஆ காய்மாய் கோசை புதினா தக்காளி புதினா இருக்குன்னு நாங்கள் நான் தேடி பார்த்தேன் கடையில். கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஏலக்காய், ஒரு கட்டை, ஒரு கிராம்பு, ஒரே ஒரு இலை, இது ஞாபகம் வரல, அது போட்டாச்சு. போட்டு கலக்கலாம். இப்போது நம்ம ஒரே ஒரு வெங்காயம் போட்டாச்சு. இந்த புதினா மீது இருக்கான், புதினா இருக்கான், அதையும் போட்டுக்கலாம். மேவரி புதினா இருக்கான், புதினா போட்டுக்கலாம். புதினா போட்டாச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த பூண்டு அதையும் போட்டாச்சு. இங்கே ஒரு கரண்டி வச்சுங்க, நல்லா மேஷ் ஆகட்டும். இப்போ நான் வந்து சரி இதில் தக்காளி சாதம் பிளேனாக கூட பண்ணலாம். நான் கொஞ்சம் பார்த்தேன், வீட்டில் கொஞ்சம் மீல் மேக்கர் இருந்துச்சு. சரி அதையும் போடலாம், கறிமாக இருக்குன்னு சொல்லிட்டு மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி வச்சிடலாம். நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிடலாம் மீல் மேக்கரை. காய் மேவரி சரி சரி சரி, இதோ வரேன் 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 வரேன். ஸோ இது நல்லா வதங்குது இல்லையா, இதோட நம்ம மீன் மக்கரையும் போட்டுக்கலாம். எல்லாம் நம்மளுக்கு என்ன என்ன இருக்கோ வீட்டில் எல்லாத்தையும் போட்டு. காய் மேவரி காய் படா ஓமோ. இதோ வரேன் வரேன் வரேன், முடிச்சுட்டு வரேன். நான் தூக்கணும் வருது. இதோ இதோ வரேன் வரேன் வரேன். இப்போ வந்து கிளஞ்சம்மா கிளஞ்சம்மா இதையும் போட்டு நல்லா பரட்டிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பிளேன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பிளேன் மிளகாத்தூள் போட்டாச்சு. போடு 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 போடு. புதினா மிச்சம் இதெல்லாம் போடுறோம். புதினா தேடி பார்த்தா கிடைக்கல. மாய் மாயில் ஒன்று கொல்லி கொல்லி ஒரு கையில் கலக்க முடியல. நல்லா கலந்த வேண்டியது தான். போதும். அடி பிடிக்கல.
ஆஹா இல்ல.
ஓகே ஓகே, ஆ நல்லா கலந்து விட்டு ஆ போதும் விட்டு. எனக்கு ஒரு கையில் கேமரா சீன் பண்ண முடியல. ஓகே, இது நல்லா வந்து கொஞ்சம் அடங்கட்டும். தயிர் சாதத்துக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. இது நல்லா பரட்டி பரட்டி விடலாம் கொஞ்ச நேரத்துக்கு. இப்போ மசாலாலாம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நம்ம சின்ன கிளாஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த அரிசி அப்படியே போட்டாச்சு. அதில் வந்து இந்த கிளாஸ், இதில் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி. பாஸ்மதி தான் ஒன்றரை கிளாஸு, நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாமா? ஒன்று ரெண்டு, ஏய் கரெக்டாக ரெண்டு கிளாஸ் தண்ணி. ரெண்டு ரெண்டே கால் ஆயிடுச்சு. ஊற்றி விடுங்க, ஒன்றும் ஆகாது, நம்ம இஷ்டம் தான். அவ்வளோதான். இது ஒரு மூணு விசில் இல்லை நாலு விசில். உப்பு மட்டும் போடல. இப்போ உப்பு போடுறது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தா ஒரு கல் ஜாஸ்தி இருக்கணும். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு கல் ஜாஸ்தி இருக்கணும், அப்போ தான் அரிசி கரெக்டாக இருக்கும். ஆ கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், மூடி வச்சிடலாம். ஸ்டவ் வந்து மீடியத்தில் வைங்க, ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க. மீடியம், கொஞ்சம் மீடியத்தில் வச்சு விட்டுடலாம், அவ்வளோதான். இது ஒரு மூணு விசில் சாப்பாடு ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது தயிர் சாதம், இது தக்காளி சாதம். ஓகே, இல்லை இது கே என்னது இல்லை, இப்போ இவர் போயினே இருக்கார். இப்போ இந்த வீட்டில் என்ன கூப்பிட்டா அவர் கேட்காது. கொஞ்சம் ஸ்லோவாக போயிருக்கலாம், பாவம். எங்கேயோ போயிட்டார் பாருங்க. இது மாதிரி தான் இளநீர்னு விற்றுன்னு போவாங்க. வீட்டிலேருந்து விளையாடுறதுக்குள்ள அந்த முனைக்கு போய்ட்டு திரும்பிடுவாங்க. அவங்களுக்கு பாவம் என்ன அர்ஜென்ட்டோ, வெயிலில் இருக்க முடியாது அவங்க. இந்த வேலை ஒரு நாள் நம்மளால் செய்ய முடியாது, அந்த மாதிரி வெயிலில் சுற்றுறவங்க.
ஓகே, இன்னைக்கு கிளைமேட் எப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் மேகமூட்டம், கொஞ்சம் வெயில், ஆனால் டல்லாக தான் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல நாங்கள் நிற்கிற இடத்துல காற்று சூப்பராக வரும். பாருங்கள் பால்கனி. ஓகே, இதான் இவ்வளோ தான். ஸோ இந்த இடத்துல ஒரு நாலு சேர் போட்டு கூட உட்காரலாம். மேலே ஃபேன் இருக்குது. ஆக்சுவலாக மேக்ஸிமம் வந்து காற்று வர மாதிரி தான் நம்ம வீடெல்லாம் கட்டிருக்கோம். கீழே கூட எங்கள் அப்பா கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு வயசுக்கிட்ட அவர் இறந்தாருன்னா அதுக்கு காரணம் வந்து வீடு தான். பின்னாடி வந்து இந்த வீட்டுக்கும் எல்லார் வீடும் இங்கே இருக்கிற எல்லா வீடும் வந்து க்ளோஸ்டு. பின்னாடி வந்து கேப் இருக்காது, ஃபுல் க்ளோஸ்டு. ஃப்ரண்ட்டு காற்று, அதாவது ஒரு காற்று உள்ளே போனால் தானே ஒரு காற்று வெளியே போகும். உள்ளே காற்று சுற்றுனா, ஆனால் எங்கள் வீட்டில் வந்து சூரிய உட்காந்துருக்க பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இங்கேருந்து கீழே அப்புறம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா எங்களுக்கு க்ளோஸில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அந்த ரோடை தெரியும் எங்களுக்கு. இந்த பாத்ரூம் இங்கேருந்து பார்த்தா ரோடு தெரியும். ஸோ காத்தோட்டம் எப்போவுமே இருக்கும் நம்ம வீட்டில். யார் வீட்லையும் ஜன்னல் சைடில் இருக்காது, நம்ம வீட்டில் வந்து ஜன்னல் சைடில் வச்சுருப்போம். காய் மேவரிக்கோ இந்த மாதிரி ஜன்னல் வைக்கிறப்ப பின்னாடி காற்று நல்லா நல்லா வரும். காய் மேவரிக்கோ தோ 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 வந்துட்டேன் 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 நான் வந்துட்டேன்னா ஆ மேவரிக்கா ஆ மேவரி வா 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 வா. குக்கரை வச்சுட்டேன். மேவரிக்கிறா வெரி விட்க என்னை பார்த்தனா வந்துடணும், அந்த மாதிரி கரெக்டாக பண்ணுவான் இவன். கொஞ்சம் காற்று போதா பார்க்கலாம். ஏ அம்மா மவரிக் ஊ ஊ இங்கே பாரு, பிடிச்சோ பிடிச்சோ பிடிச்சோ. அதோ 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 பாய் சொல்லு மாதிரி, பாய் பாய் சொல்லு, பாய் ஆ பாய் சொல்லு, bye bye very good, bye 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 bye. கணவனுக்கு கூடியே இருக்கணும்னுவாங்க. இவன் காலை கீச்சின்னு இருக்கான். மாய் மாய் தேர்மை ஆ பாட்டிக்கிட்ட போ போனாரம். இந்த பாட்டிகிட்ட போன ஆள ஆரம்பிச்சிருவான். பாட்டிகிட்ட போயேன் இந்தா. சரி சரி வெளியே போ. என்கிட்ட தான் இருக்கணும், இல்லாட்டி பாட்டிக்கிட்ட இருக்கணும், இல்லாட்டி அழுதுனே இருப்பான். சரி கொஞ்சம் நான் வேலையை முடிச்சுட்டு வரேன். இந்த மாய புடிமை என்கிட்ட தான் இருக்கணும் அவனுக்கு. ஆ பத்தியா செல்லம், பாட்டிக்கிட்ட பயங்கர செல்லம் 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 எழுப்ப ஆரம்பிச்சிச்சு. அவங்க பாட்டி செல்லம், தாத்தா செல்லம். மா எல்லாமே எந்த விஷயம் நம்மளுக்கு தெரியும். அவ்வளோதாங்க. ஒரு மூணு விசில் வரட்டும். கொஞ்சம் சின்னதாக பண்ணிக்கலாம். ஆ அவ்வளோதான். மேரிக்கு அம்மா போகிறேன் சார். இல்லை இல்லை வரல, நான் தான் தூக்கி விட்டேன். ஒன்று ஃபோட்டோ உங்கள்கிட்ட காமின்னு நினச்சேன் நான். ஒரு விஷயம் வந்துச்சு. இந்த பர்த்டே பண்ணுறப்போ இந்த ஃபோட்டோ வந்து எங்கள் எங்கள் பையன் எனக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தான்.
அது நல்லா இதான் மெசேஜ் கூட கட் ஆகிடுது. இது வந்து என் பையனுக்கு கொடுத்தது கிஃப்டாக. இது வந்து இந்த சீமந்தம், இது என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோ. அது வந்து சில்வர் ப்ளே பட்டன். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் வந்தப்போ இந்த சில்வர் ப்ளே பட்டன் எனக்கு கொடுத்தாங்க. ஒரு விஷயம் வந்திருக்கேன். ரைட், ஓகே. மணி என்னாச்சு வரும்? பன்னெண்டு ஆயிடுச்சு. ஒரு விஷயம் வந்து ரெண்டு விஷயம் வந்துச்சு. எங்களுடைய வீடியோவில் வந்து மேக்ஸிமம் இப்போது தக்காளி சாதம் தக்காளி சாதம் மட்டும் இருக்காது. எல்லாமே வீடு கீடு சைடு கீடு எல்லாமே கலந்து உங்கள் ஃபேமிலியில் பார்க்குற மாதிரியே இருக்கும். மட்டும்
இரண்டு பாவாடை நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா. ஒரு பாவாடை நூறு ரூபாயிலும் மற்றும் நூத்தி இருபது ரூபாயிலும் கிடைக்கும். பனியன் கிளாத் நைட்டி நூறு ரூபாய்க்கு, பனியன் கிளாத் மாடல் நைட்டி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
மாய் தலைகாணி ஒரு பஜ்ஜியா
ஈரோடு பாவாடை இரண்டு பாவாடை நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
ஏழு பாவாடை நூற்றி ஐம்பது ரூபாவா?
காட்டன் லுங்கிகள் நூறு ரூபாய்க்கு, ரெண்டு டவல் நூறு ரூபாய்க்கு, நான்கு தலானி உறை நூறு ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு, பட்டியாலா பேண்ட் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
நாலு தலைகாணி ஒரு நூறுரூவா மாய் கடைங்க, பரவாயில்லையே இருக்கு. சரி, அது என்ன கொரியர் பார்க்கலாம். சர்ப்ரைஸ் மாரி தெல அப்படி
கார் ஆர்டர் எதுனா
தெல தெல பொம்மை போட்டால் கட்டிடாமா தெல. ஓ, குழந்தை இது வந்து பர்த்டே பர்த்டேக்கு நாங்கள் வந்து இது பண்ணியிருந்தோம், ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்கேருந்து வருது இது?
இது பிரிண்ட் ஃப்ளிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டா பேஜ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
திருச்சியிலேருந்து வருது நினைக்கிறேன். திருச்சின்னு போட்டு திருச்சியிலேருந்து வந்துருக்கு.
ஆமாம், திருச்சியிலேருந்து வருது.
கார்டு பாருங்கள் நல்லா இருக்கான்ட்டு. இது cover,
cover.
Cover card print கொடுக்கணும் கொடுத்தாச்சா? ஓகே, இது நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து கார்டு உள்ளே போடுறது அழகாக இருக்குது. இதுதான் மேவரிக்கோடைய இது பாருங்கள், மேவரிக் கிரிட்டன் இன்வைட்ஸ் you. நீங்களும் கண்டிப்பாக வந்துடுங்க. நான் எந்த இடம் சொல்லிட்டு கரெக்டாக டீட்டெயில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? இது சாப்பாடு விசில் போயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான். இதில் அப்படியே ஒரு கிளாஸ் தயிர் ஊற்ற வேண்டியது தான். ஆறிடுச்சு, ஓரளவு ஆறி இருக்குது. அவ்வளோதான். இந்த தயிர் எப்பவும் திக்காக இருக்கும். இந்த மாதிரி கிளாஸ் தயிர் வாங்கினா நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோயிலில் தர தயிர் சாதம் மாதிரி இருக்கும். அவ்வளோதான். போட்டுடலாமா? கலக்கிடலாம். உப்பு போட்டு கலக்கிடலாம். தயிரும் போட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து நல்லா வச்சுட்டேன். நல்லா தலை தலைன்ட்டு இந்த கோயிலில் தருவாங்க இல்லையா தொன்னில், அந்த மாதிரி தாளிக்கிறது தான் மேட்ரு. கொஞ்சோண்டு இஞ்சி நல்லா தட்டி உடச்சி போட்டுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம் இதாகட்டும், செவக்கட்டும். பெருங்காயம் இருந்தால் பெருங்காயம் போட்டுங்க, நாங்கள் பெருங்காயம் யூஸ் பண்ண மாட்டோம். செவக்குதா? செவக்கட்டும். ஏன் பெருங்காயம் யூஸ் பண்ண மாட்டேன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன் நம்மளுக்கு பெருங்காயம் செட் ஆகாது, கேஸ் பிடிச்சின்னு அங்கங்கே வலிக்கும். அதுக்கோசம் நாங்கள் பெருங்காயம் யூஸ் பண்ண மாட்டோம். யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணாதவங்களாம் கம்பல் பண்ணி யூஸ் பண்ண சொல்லாதீங்க, அது அவங்க விருப்பம். அடுத்து வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. அந்த பச்சை மிளகாயோட எசன்ஸ் நல்லா வரும். அவ்வளோதான். இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். ஏற்கனவே குழஞ்சிருக்கு, நான் கலக்கிட்டு ஒரு கையில் கலக்க முடியல. தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு கிண்ணத்துக்கு எடுத்து குக்கரை தொலைக்க போட்டோம். ஓகே, இது எப்படின்னு பார்க்கலாம். கலந்தால் தெரியும். ஒரு கையில் எப்படி கலக்கிறது. இங்கே பாருங்கள், நல்லா உதிரியாக, அப்பா வாசனை செமையாக வருது. இது மீல் மேக்கர் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட குஸ்கா மாதிரி தான் வாசனை வருது. மீல் மேக்கர் கறி மாதிரியே இருக்கும், செமையாக இருக்குது. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். தயிர் சாதம் கோயிலில் தர மாதிரி, தொன்னையில் தர மாதிரி ஒரு தயிர் சாதம் குஸ்கா ஸ்டைலில் அந்த இப்போ பார்க்குற கறி மாதிரி இருக்குது பாருங்கள். வேறு வண்டி ரோட்டில் நிறுத்திட்டு அது மாதிரி ஆன் அடிப்பாங்க. சரி, இது நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. தக்காளி சாதம் அண்டு தயிர் சாதம், அவ்வளோதான் ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சோண்டு என் ஒய்ஃப் நான் கொடுத்து பார்க்குறேன் எப்படின்னு சொல்லிட்டோம். மாய் தக்காளி சாதம் டேஸ்ட்டு பாரு, சூடாக இருக்கு.
கொஞ்சமாக கொடுங்க, கொஞ்சமாக.
இந்தா, சூடாக இருக்கும்போது ஊதியோ எப்படி இருக்கு பார்க்கறது. இருந்தா இந்த ஒரே ஒரு மீன் மக்கள் மட்டும் சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
செமையாக இருக்கு.
அவ்வளோதாங்க. பிரியாணி பிரியாணி மாவு குஸ்கா மாதிரி இருக்கா? அவ்வளோதான், தான் மேட்ரு. வேத்து ஊற்றி காய் மேவரிக் என்னையோ பார்த்து தூக்கலன்ட்டு. சரி, ஓகே, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்புறம் எப்படின்னு சொல்லுங்கள். பேச்சுலர்ஸ் தக்காளி சாதம் சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்டு மேம் சூப்பராக சமை. அவ்வளோதாங்க, சிம்பிளாக பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. நம்ம வீடியோ வந்து எல்லாமே இருக்கும், வீடு இருக்கும், வாசல் இருக்கும், பையன் இருப்பான், குழந்தை இருக்கும், ரோட்டில் ஆறு அடிப்பாங்க. ஒரு நிமிஷம்.